Back to my channel. So நம்ம எப்படின்னா T N S T C, so Tamil Nadu transport கார்பரேஷனில் driver come கண்டக்டர்னு சொல்லிட்டு பணியிடத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வெளியிட்டிருந்தாங்க. அது வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து என்கிட்ட கண்டக்டர் லைசன்ஸ் மட்டும் இருக்குது, ஸோ இதை வந்து பரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விதங்களில் அரசிடம் வந்து கோரிக்கை விடுக்கிறாங்க. ஸோ அமைச்சர் அவர்கள்ட்டையும் போயிட்டு மனு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் வந்து ஒரு பெட்டிஷன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு நமக்கு இதனுடைய அடுத்த கட்ட அப்டேட் எப்படி இருக்கும் அப்படின்றத அந்தந்த துறை துறை ரீதியான ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் தெரிய வரும். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு நமக்கு இப்போதைக்கு எந்தவித அப்டேட்டுமே வந்து அமைச்சர் தரப்பில் இருந்தோ இல்லை வந்து செய்தி ஊடகங்கள் வழியாகவோ வந்து நமக்கு கூடுதல் தகவல்கள் எதுவும் கிடைக்கல. ஸோ சிங்கிள் லைசன்ஸ் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி எந்த வித அப்டேட்டுமே வந்து கிடைக்கல. நிறைய பேர் வந்து எனக்கு கண்டக்டர் லைசன்ஸ் வந்து நான் டென் இயர்ஸாக வெயிட் பண்ணுறேன், ஃபிஃப்டீன் இயர்ஸாக வெயிட் பண்ணுறேன், ஸோ இதை வந்து கருத்தில் கொள்ளணுன்ற ஒரு கோரிக்கைகளை வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் சிஎம் செல்லுக்கும் வந்து பெட்டிஷன் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ அஃபிஷியலாக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு விண்ணப்பிக்கணுன்றதை வந்து எந்த விதத்துலையும் வந்து மறந்துட வேணாம். ஸோ அப்ளிகேஷன் அப்படின்றத வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி இதிலேயே வந்து உங்களுக்கு அந்த என்கொயரி நம்பர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த என்கொயரி நம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிவிட்டு கூட இந்த சிங்கிள் லைசன்ஸ்க்கு ஏதாச்சும் வந்து வழி இருக்குங்களா என்னன்றதை கேளுங்க. ஸோ சப்போஸ் ஏதாவது கொடுத்தாங்க, ஆப்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நம்ம பெட்டிஷன் இந்த மாதிரி விதங்களில் வந்து நம்ம அணுகும்போது அவங்களுக்கான ஒரு கூடுதல் ப்ரெஷர் அப்படின்றது வரும். ஸோ அதை வச்சு ஏதாவது கருத்தில் கொண்டு உங்களுக்கான எக்ஸம்ஷன் ஏதாவது கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெயிட் பண்ணி பார்க்க முடியும். ஆனால் இவங்க கொடுத்துருக்கிற எக்ஸாமினேஷன் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பிக்கிறதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா வித்தின் ஏ மந்த்குள்ளே இருக்குது. ஸோ கரெக்டாக ஒன் மந்த்து தான் வந்து கொடுத்துருக்காங்க காலக்கெடு. ஸோ அப்ளிகேஷன் எக்ஸ்டெண்டட் டேட்டு வருதா இல்லை வந்து என்னென்ன இதுலேருந்து நமக்கு மாறுதல்கள் இருக்குது அப்படின்றத ஏதாச்சும் ஒரு ப்ரெஸ் மீட்டில் அமைச்சர்கிட்ட கேட்கும்போது தான் தெரிய வரும். ஸோ நம்ம சார்பாக வந்து ஏதாவது முயற்சி பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாக வந்து இந்த சிங்கிள் லைசன்ஸ் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம். இதே மாதிரி எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஃபுல் வீல நம்ம வந்து மெட்டீரியல் ஆப்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எஸ்இடிசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போன முறை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இதே மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போவே இந்த ஒரு முன்னெடுப்புகள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஏதாச்சும் ஒரு மாறுதல்களை அரசு வந்து பண்ணியிருக்கும். ஸோ அந்த டைம்லேயும் வந்து நிறையா கேள்விகள் வந்து எழுப்பிட்டு அப்படியே சைலண்ட்டாக விட்டாங்க. ஸோ இது ரெண்டாவது முறையும் அதே மாதிரி டிரைவர் கம் கண்டக்டருக்கு ரெண்டு லைசன்ஸ் வேணும் அப்படின்ற ஒரு இதை வந்து இன்டிமேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது இதில் மாறுதல்கள் வருதா என்னன்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்கன்றதையும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீதிமன்ற ஆணைக்கிணங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த நோட்டிஃபிகேஷனை லாஸ்ட்டு ஒரு நாலு லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன பெட்டிஷன், ஸோ என்ன விவரங்கள் வந்து அதில் பெட்டிஷனாக போட்டு இந்த ரெக்ரூட் பண்ணுறாங்கன்ற விவரங்களும் நமக்கு கிடைச்சாதான் இது சம்மந்தமாக நம்ம கூடுதலாக அடுத்தடுத்த விஷயங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ண முடியும். ஸோ தற்சமயத்துக்கு இந்த டிரைவர் கம் கண்டக்டர் போஸ்ட்டுக்கு அவங்க கொடுத்துருக்கிற குவாலிஃபிகேஷன் எந்த விதத்துலையும் வந்து சேஞ்சஸ் பண்ணலை. ஸோ அதனால் ரெண்டு லைசன்ஸ் இருக்கவங்க இந்த டைமிங்கில் யூஸ் பண்ணி விண்ணப்பிக்கிறவங்க விண்ணப்பிங்க. ஸோ அந்த சிங்கிள் லைசன்ஸ் உள்ளவங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் வருதுன்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மெட்டீரியல் சம்மந்தமான டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன் தப்பாக பண்ணிட்டேன், இதில் ஏதாவது ஆல்டர்னேட் பண்ண முடியுமா, எடிட் ஆப்ஷன் உண்டான்றதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நம்ம சார்பாக வந்து டிஎன்எஸ்டிசி அந்த கொடுத்துருக்கிற என்கொயரி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க வந்து ஐஆர்டிக்கு கம்யூனிகேட் பண்ண சொன்னாங்க. ஸோ ஐஆர்டியில் கம்யூனிகேட் பண்ணால் எங்களுக்கு அந்த விவரங்கள் எதுவுமே தெரியல. ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் பேமெண்ட் பண்ணலைன்னா ரீ அப்ளிகேஷன் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ரீ அப்ளிகேஷன் எடுத்துக்கல. ஸோ ரீ அப்ளிகேஷன் பண்ணோம்னா ஆல்ரெடி you are ரெஜிஸ்டர்டுன்னு சொல்லி வருது. ஸோ அதனால் அப்ளிகேஷன் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக வந்து அப்ளை பண்ணுங்கள். எந்த விதத்துலையும் தப்பு பண்ணிடாதீங்க. எடிட் ஆப்ஷன் தருவாங்களான்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது சம்மந்தமாகவும் நம்ம வந்து இவங்களுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கோம். ஸோ டிஎன்எஸ்டி சம்மந்தக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கோம். ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா நெக்ஸ்ட் வீடியோ நானே வந்து அப்டேட் பண்ணுறேன். எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்கள் தொடர்ந்து வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயங்கள் இஷ்யூஸ்லாம் இருக்கிறது அஸ் யூஸ்வல் எல்லா ரெக்ரூட்மெண்ட்லையும் நடக்கிறது தான். ஸோ அது சம்மந்தமாக நம்மளும் எல்லா விவரங்களும் எல்லா சார்பாகவுமே, ஸோ யாருமே அதை பாதிக்கக்கூடாது. ஸோ இப்போ ten years fifteen years wait பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான சொல்யூஷனும் கிடைக்கணுன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக அவங்களுக்காகணும் ஃபேவராகவும் நம்மளால் என்ன முடியுமோ கண்டிப்பாக பண்ணலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.